அன்பு உறவுகளுக்கும் ஓங்கோல் கூட்டத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தின் சாராம்சம் என்னவென்றால், கச்சத்தீவை மீட்டு தருமாறும் கப்பல்களை மீட்டு தருமாறும் கேட்டு எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தின் பார்க்கும்போது நமக்கு ஒன்று தோன்றுகிறது, தொட்டிலையும் ஆட்டிவிட்டு பிள்ளையை கிள்ளுவது போன்று இருக்கிறது. இவங்க அப்பா கச்சத்தீவை தாரை வார்ப்பார், இவர் மீட்டு தர சொல்லி மோடிக்கு கடிதம் எழுதுகிறார். என்ன ஒரு கபட நாடகம்! 4.5 ஆண்டு என்ன செய்தீர்கள்? இப்பொழுது கச்சத்தீவை மீட்டு தருமாறு கடிதம் எழுதுகிறீர்களே. நீங்கள் ஆட்சி காலத்தில் கச்சத்தீவு தாரை வார்க்கும் போது அப்பொழுது என்ன செய்தீர்கள் இருவரும்? இது மக்களுக்கே வெளிச்சம் என்று கூறி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.